Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது நமக்கு பிபி தான் ஏறிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற திருட்டு கும்பலை கையும் களவுமா பிடிக்கிறாரு, பிடிச்சு பாராட்டுறாருங்க. நீங்க திருட்டுத்தனமா திங்கிறத பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ என்னையா ஹோஸ்ட் நீ? இவனுங்க பண்ண கேவலமான வேலைகளுக்கு ஒரு குறும்படத்தை போட்டு காட்டி இவனுங்களை அசிங்கப்படுத்தணும்யா. இந்த சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தான்ல, எந்த கார்டை எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிருந்தான். அவன்கிட்ட போய் முதல்ல கத்துக்கிட்டு வா. ஆமாங்க, பொம்மை டாஸ்க்ல அடிச்சு சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுக்கெல்லாம் எந்த வித கண்டனமும் கிடையாது. எல்லா கார்டும் இல்ல, ரெட் கார்டும் கிடையாது. எதுக்குன்னா அவங்க எல்லாருமே கோவா கேங். கோவா கேங்கோட தலைவியா சௌந்தர்யா ஜாக்லின் இருக்கிறாங்க. அந்த கேங்க்கு எதிராக நான் பேச மாட்டேன். எதுக்கியா இந்த மானங்கட்ட எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆள் மேல இருக்கிற தவறுகளை ஹோஸ்ட் சொல்லும் போது அவங்களுக்கு வருத்தமாக தான் செய்யும். மாட்டிக்கிட்டமே அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்ணுவாங்க. அப்படியே அழுறவங்க யாருக்கிட்டயுமே நீ கேள்வி கேட்க மாட்ட அப்படின்னா எதுக்கு நீ வர்ற, பிஞ்ச பொம்மையை தைக்கிறதுக்கு மட்டுமா வர்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கான எபிசோட். அவங்க பவித்ரா அழுகிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா சாஃப்டா பேசுறாரு. இதே மாதிரி தான் நேத்துக்கான எபிசோட்ல சாச்சனா அழுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. சாச்சனா கிட்ட கேள்வி கேட்கறத நிப்பாட்டிட்டு கடைசியா பேசினாரு. ஆனா இதுல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுவீங்க. முதல் 3 வாரம் காரணமே இல்லாம முத்துக்குமரனை எதுக்காக அடிச்சாரு? ஒண்ணு வேண்டாம், இந்த திருட்டு பிரியாணி கும்பல்ல முத்துக்குமரன் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா குறும்படம் போட்டு அவனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திருப்பாரு விஜய் சேதுபதி. அவரை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றதுக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல சார். உண்மையாவே உங்களை மக்கள் செல்வன் அப்படிங்கிற மாதிரி இந்த சீசனை தொகுத்து வழங்குறதுக்கு முன்னாடி வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு மாமா வேலை பாக்குற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி எப்படி சொம்படிச்சார் அப்படிங்கறத டீடைலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு பிஞ்ச பொம்மையை கையில தூக்கிட்டு வர்றாரு. பொம்மையை கொடுத்து ஆட சொன்னா பொம்மையை பிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு தொடங்குறாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் கிட்ட அந்த டாஸ்க் பத்தி உங்களுக்கான புரிதல் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல பவித்ரா சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல இன்னொருத்தரை காப்பாத்துறதுக்காக நாங்க விளையாடணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து நீங்க அப்படி விளையாண்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. பவித்ராவும் ஆமா சார் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லல்ல பவித்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த விளையாட்டை பொறுத்தளவுல 3 குரூப்பா பிரிஞ்சிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு குரூப்பையும் தனியா நிக்க வச்சு கேள்விகள் கேட்கிறாரு. ஒரு குரூப்பை பொறுத்தளவுல ஆதரவற்றோர் குழு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு அவரோட குழுவை. அதே மாதிரியே சத்யாவை பொறுத்தளவுல எங்களோட குழுவோட பேர் வந்து தானா சேர்ந்த கூட்டம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது தானா சேர்ந்த கூட்டம்லாம் இல்ல, Vijay Tv ப்ராடக்டோட என்டர்டைன்மெண்ட் கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல அவங்களோட என்டர்டைன்மெண்ட் அப்படின்னாலே அடுத்தவனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இவனுங்களே சிரிச்சுப்பானுங்க, அதுக்கு பேர் தான் காமெடிம்பானுங்க. ஆமாங்க, அந்த குழுல தானே விஷால் இருக்காரு, விஷால் அந்த வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரியே இன்னொரு கேங் வந்து கோவா கேங், இந்த சீசனோட புள்ளி கேங். இந்த இடத்துல விஷால் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எனக்கு முதல் ரவுண்ட்ல இந்த கேமை எப்படி விளையாடணும் அப்படிங்கறதே தெரியல சார், அதுக்கப்புறமா தான் நாங்க டீமை ஃபார்ம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஷால்கிட்ட கேக்குறாரு, என்ன விஷால் உண்மையாவே முதல் ரவுண்ட்ல உங்களுக்கு விளையாட்டு எப்படி அப்படிங்கிறது புரியவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் எழுந்து பதில் சொல்றாரு, சார் விஷால்லாம் நல்லா கேம் புரிஞ்சுதான் சார் விளையாண்டான். முதல் ரவுண்ட்லயே என்னோட பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு அவனோட பொம்மை உள்ள போனாதான் என்னோட பொம்மையை உள்ள வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நானுமே மத்தவங்க கிட்ட பேசிதான் அவனோட பொம்மையை உள்ள கொண்டு வச்சேன், அதுக்கப்புறமா தான் என்னோட பொம்மையை உள்ள கொண்டு வச்சான். கேம் தெரியாமல்லாம் விஷால் விளையாடல சார் அப்படிங்கிற மாதிரி விஷாலோட முகத்திரையே இந்த இடத்துல முத்துக்குமரன் கிழிக்கிறாரு. உண்மை தெரியாம இருக்கிற வரைக்கும் நீங்க பேச வேண்டாம். இந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்திட்டாம்ல, நீங்க என்ன சொல்லிருக்கணும்? எதுக்கு விஷால் இப்படி எச்ச மாதிரி நடிக்கிற அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். நீங்க இந்த இடத்துல என்ன சொல்றீங்க? சாஃப்டா பேசுறீங்க. விஷால் உங்களுக்கு கேம் விளையாட தெரியாது அப்படிங்கறத வெளியே வந்து புத்தகமா எழுதுங்க, அடுத்த சீசன்ல வர்றவங்க படிச்சு கத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. எப்படி சார் உங்களால விஷாலுக்கு எதிராக பேசவே முடியலையா? விஷால் பண்ணாத கேவலமான வேலைகள் கிடையாது. பெண்களை இழிவுபடுத்துறான், மார்க் பண்றான், பாடி ஷேமிங் பண்றான், இவ்வளவும் பண்ணிருக்கான். இவனுக்கு எதிரா உங்க வாய் இதுவரையா துறக்கவே இல்லையே. ஆமாம் தானங்க, விஜய் சேதுபதி கேக்குற மாதிரியே நான் உங்ககிட்ட கேக்குறேன், ஆமாம் தானே? விஜய் சேதுபதி இதுவரையா விஷாலுக்கு எதிரா ஏதாவது டைரக்டா கேள்விகளோ எச்சரிக்கையோ கொடுத்திருக்காரா? அதுக்கப்புறமா பவித்ராவை நிக்க வச்சு கேக்குறாரு, எப்படிமா ஒரே கேம்ல 5 பேரை அவுட் பண்ணிருக்கியே, உன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி வேற லெவல் அப்படிங்கிற சொல்றாரு. இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல, சார் நான் அப்பாவி சார், நான் வேணும்னே பண்ணல சார், தெரியாம நடந்துச்சு சார், சூழ்நிலையில நடந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவது பவித்ரா. பார்த்த எல்லாருக்குமே தெரியும், ரஞ்சித் சாரு கிட்ட பவித்ராவோட பொம்மை இருக்குது, பவித்ரா கிட்ட ரஞ்சித்தோட பொம்மை இருக்குது. அந்த நேரம் ரஞ்சித்தை வெளியே இருந்து உள்ள தள்ளி என்னோட பொம்மையை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்க வச்சு அந்த ரவுண்ட்ல ரஞ்சித் அவுட் ஆக்குனாங்க பவித்ரா. அதே மாதிரியே மஞ்சரி அவுட் பண்ற நேரம் பச்சையா மாட்டிக்கிட்டாங்க. 5 நிமிஷமா டால் ஹவுஸ்க்குள்ளதான் நிக்கிறாங்க. அவங்க கையில இருக்கிற மஞ்சரி பொம்மைய உள்ள வைக்கவே இல்ல. அதுக்கப்புறமா எல்லாரையும் அடிச்சு தள்ளிக்கிட்டு மஞ்சரி உள்ள வர்றாங்க. அந்த நேரம் இந்த ஒரு இடம் தான் இருக்குது, என் பொம்மையை உள்ள வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி கேம் விளையாடிட்டு தெரிஞ்சு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பவித்ரா பேசிக்கிட்டு இருக்குது. உண்மையாவே பவித்ரா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எவ்வளவோ பவித்ராட்ட கேக்குறாரு, என்னம்மா இப்படி இப்படிதான் நடந்துச்சு, உன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சார் இல்ல சார், நான் வேணும்னே பண்ணல சார், கடவுள் மேல சத்தியமா நான் வேணும்னே பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி அடிச்சதுக்கு மேல அடிச்சுக்கிட்டு இருக்குது பவித்ரா. ஒரு கட்டத்துல நேத்திக்கான எபிசோட்ல வாழைப்பழ கதை மாதிரியே பவித்ரா கிட்டையும் ஒரு வாழைப்பழ கதையை சொல்றாரு. நீ அப்படித்தானே பண்ண அந்த டாஸ்க்ல அப்படிங்கிற மாதிரி முழு நீள கதையை சொல்றாரு. சார் கமல் சார் இப்படிலாம் பண்ண மாட்டாரு சார், ஒருத்தன் தப்பு பண்றானா மீதமுள்ள போட்டியாளர்கிட்ட கேட்பாரு, கேட்கும் போது அவங்க ஓப்பன் அடிப்பாங்க, அதுவும் இல்லையா நேரடியா குறும்படம் போட்டு அசிங்கப்படுத்துவாரு. நீங்க என்னடானா பச்சை பிள்ளை கிட்ட கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல மஞ்சரி கிட்ட கேட்கிறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல சார் அவங்க வேணும்னே பண்ணலன்னு சொல்றாங்க, இதுக்கு மேல அவங்க கிட்ட பேசுறதுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது விட்டுருவோம் சார், அவங்க தான் ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல, விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்லிடுறாங்க. ஆனந்தி கிட்ட கேக்குறாரு. ஆனந்தியுமே உள்ள விடலன்னு சொன்னாங்க சார், எனக்கு மத்தபடி தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் உருட்டுறாங்க. இப்படி இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது எல்லாருமே உருட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கையில இருந்த பொம்மையை வச்சு தச்சுக்கிட்டு இருக்காரு. சௌந்தர்யா பொறுத்தளவுல சார் நீங்க நல்லா தைக்கிறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது மத்தவங்களுக்கு குத்துற மாதிரி விஜய் சேதுபதி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யா என்ன பேசுறாங்க புரியுதா அன்ஷிதா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. சார் எங்களுக்கு புரியுது சார், முதல்ல ஹோஸ்ட் பண்றது எப்படி அப்படிங்கறத ஒண்ணு கமல் சார்ட்ட போய் கத்துட்டு வாங்க, இல்லன்னா பிற மொழியில சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையாவது கத்துக்கிட்டு வந்து பண்ணுங்க, இல்லனா பேசாம வீட்டுல உட்கார்ந்து பொம்மை எடுத்து தைச்சுக்கிட்டு இருங்க சார், எங்களை போட்டு கொள்ளாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல நான் அப்பாவி அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து சரிமா அழாத அழாத, உன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி நல்லா தான் இருந்துச்சு, நீ அப்படியே பண்ணியிருந்தாலும் தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பொம்மை டாஸ்க்ல ரொம்ப நேரம் பொம்மைகளை ஹோல்ட் பண்ண அன்ஷிதா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையும் பாராட்டுறாரு. பாராட்டிட்டு இன்னொன்னு சொல்றாரு, எதுக்காக இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கணும், யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன் அப்படிங்கிற சொல்றாரு. பிறகு என்ன டேஸ்க்கு டாஸ்க் கொடுக்கணும், ஒருத்தனுக்கு ஒருத்தன் விட்டு கொடுத்துட்டு போகணும்னா என்ன டேஷுக்கு சார் டாஸ்க் கொடுக்கணும், இது கூட உங்களுக்கு புரியாதா சார்? இப்படி இவங்களை பாராட்டினதுக்கு அப்புறமா ஜாக்லின், அன்ஷிதா, மஞ்சரி இந்த மூணு பேரையும் காப்பாத்துறாரு. நீங்க சேவ்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓட்டிங்ல ஜாக்லின் முதல் இடத்துல இருக்கிறாங்க, அன்ஷிதா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இந்த நேரம் கரெக்டா ஜாக்லினை முதல்ல காப்பாத்துறாரு. இவ்வளவு நாள் மக்கள் ஓட்டுக்கு நீங்க எங்க மரியாதை கொடுத்தீங்க? முத்துக்குமரன் வர்ற வாரங்கள்ல முத்துக்குமரன் தானே ஓட்டிங்ல முதல் இடத்துல இருக்கிறான். அன்னைக்கெல்லாம் மக்கள் ஓட்டுக்கு மரியாதை கிடையாது. Vijay Tv ப்ராடக்ட் முதல் இடத்துல இருந்தா மட்டும் முதல்ல காப்பாத்திருவீங்க. சூப்பர் சார் உங்களோட நியாயம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல அன்ஷிதா ஜாக்லின் கிட்ட எதுக்காக நீங்க கோவப்பட்டீங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அன்ஷிதா கொஞ்சம் உருட்டை தான் செஞ்சாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல மஞ்சரிக்காக ஜாக்லின் அந்த இடத்துல பொம்மையை உள்ள வைக்காம இருந்தது கோபம். அது மட்டும் இல்லாம மஞ்சரியே உள்ள வச்சிருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் ஜாக்லின் வைக்காததான் அன்ஷிதாவோட கோவத்துக்கு காரணம். இந்த இடத்துல அதை சொல்றதுக்கு அன்ஷிதா மறுக்கிறாங்க, மழுப்புறாங்க. மறுபடியும் விஜய் சேதுபதி பொம்மையை தைக்க தொடங்கிட்டாரு. ஒரு கட்டத்துல அன்ஷிதா வந்து சார் நான் கோவப்பட்டிருக்க கூடாது சார், சாரி சார் அப்படின்னு சொல்றாங்க. சார் நேத்துக்கான எபிசோட்ல மஞ்சரி நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத ஒத்துக்கிற வரைக்கும் நீங்க அவங்கள புல்லிங் தான் பண்ணீங்க. ஆமாங்க, அந்த பிரெட் டோஸ்ட் பண்ற விஷயத்துல மஞ்சரி மேல தவறு இருக்குது இல்லன்னு சொல்ல, மஞ்சரி அந்த இடத்துல பொய் சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல கிச்சன் டீமா இருக்கட்டும், கிச்சன் இன்சார்ஜா இருக்கட்டும், அவங்க அதை விட கேவலமான வேலைகள் பண்ணியிருந்தாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரையும் இரிட்டேட் பண்ற மாதிரி பல வார்த்தைகள் விட்டுருந்தாங்க. இந்த டப்பா அருண் வந்து சொன்ன வார்த்தையை நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சத்தியம்லாம் பண்ணியிருந்தான். அவனுக்கு எதிரெல்லாம் வாய் திறக்காத நீங்க இந்த இடத்துல ஜாக்லினையும் அன்ஷிதாவையும் எதுக்காக சேர்த்து வைக்கிறீங்க? அதாவது ஜாக்லின் நல்லவங்க, ஜாக்லின் உண்மையா இருக்காங்க, ஜாக்லினை தப்பா பார்க்காதீங்க, ஜாக்லினுக்காக சொம்பு தூக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட ஹோஸ்டிங் இருந்துச்சு. பாக்குற எங்களுக்கு தெரியும் சார், நாங்க இந்த சீசனை 8வது வாரத்துல இருந்து பார்க்கல, முதல் வாரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கோம். ஜாக்லின் ஒவ்வொரு வாரமும் எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நாங்க டீட்டெயிலா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பொம்மை டாஸ்க்ல ஜாக்லின் பண்ணது நாடகம், தான் மேல ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காகவே இவங்க உண்டு பண்ண நாடகம் அப்படிங்கறத நான் சொல்லல, அவங்களோட கேங்ல இருக்கிற சௌந்தர்யா சொன்ன விஷயங்கள் இது. அந்த குறும்படம்லாம் நிறையவே வந்துருச்சு சார். அந்த வகையில நீங்க ஜாக்லினுக்கு ரொம்பவே சொம்பு தூக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. அந்த நேரத்துல மறுபடியும் பவித்ரா வந்து நான் அப்படிலாம் பண்ணலடி, வேணும்னே அவுட் பண்ணலடி அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி சேர்ந்துக்கிறாங்க. அடுத்ததா பிரேக் முடிஞ்சு விஜய் சேதுபதி வர்றாரு. வந்தவரு, எப்பா பொம்மை டாஸ்க்ல நடந்த அடிதடி பத்தி கேட்க போறேன்ப்பா, கேட்டுருமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கேட்கவும் செய்யறாரு. முதல்ல ராணுவ எழுந்து பேசுறாரு. சார், என்ன பொறுத்தளவுல பொம்மை உள்ள போக கூடாது அப்படிங்கறதுக்காக ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணதான் செஞ்சேன், வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராணுவ சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து பால் பிட்டுக்குள்ள போக கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல ராணுவ அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் தான் சார் அவரை பால் பிட்டுக்குள்ளே தள்ளி விட்டேன், அவருக்கு அது தெரியாது, என்ன ஹோல்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து ரயான்ட்ட கேக்குறாரு, என்ன ரயான் நீங்க பால் பிட்டுக்குள்ள அவரை தள்ளி விடலையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ரயான் வந்து இல்ல சார், நான் வந்து ராணுவ பால் பிட்டுக்குள்ள தள்ளியே விடல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து ரயான், ராணுவ பால் பிட்டுக்குள்ள அவரா போகல, நீ தாண்டா தள்ளி விட்ட அப்படிங்கிறத சொல்லவே இல்ல, இதுக்காவது ஒரு குறும்படத்தை போட்டுக்கலாம், இவரை பொறுத்தளவுல எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டாருங்க. அதுக்கப்புறமாவும் கேள்விகள் தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஜெஃப்ரி கிட்ட கேக்குறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து முத்து அங்க நின்னாரு, முத்துக்கிட்ட சொன்ன பொம்மையை விட சொல்லி சொன்ன அப்படி மாதிரி சொல்றாரு. உடனே முத்துக்கிட்ட கேள்விகள் போகுது. முத்துவை பொறுத்தளவுல முத்து சொல்றாரு, ராணுவ வந்து ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணியிருந்தாரு, ரயான் வந்து ராணுவ கழுத்தை பிடிச்சு நெரிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து ராணுவிட்ட கேக்குறாரு, என்னப்பா உன் கழுத்தை டைட்டா பிடிச்சாரா லூசா பிடிச்சாரா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சார், இதெல்லாம் நீங்க கேட்க வேண்டிய கேள்விகளே இல்ல சார், நடந்தது ஒரு பெரிய பிரச்சனை, இதற்கான குறும்படத்தை போட்டு ரயான் ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையுமே நாறு நாரா கிழிச்சிருக்கணும். ராணுவ பொறுத்தளவுல ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ண மட்டும்தான் செஞ்சிருந்தான். ஆனா இந்த ஜெஃப்ரி வந்து கைய வச்சு ராணுவ மூஞ்சிலேயே குத்துனான். ரயான பொறுத்தளவுல ராணுவோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சான். அது மட்டும் இல்லாம மஞ்சரியோட இடுப்பு பிரிச்சு நெரிச்சான். இத பத்தி எல்லாம் நீங்க கேள்வி கேட்டிருக்கணும், எச்சரிக்கை கொடுத்திருக்கணும். இந்த இடத்துல நீங்க எவ்வளவு சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க. அதுலயும் மஞ்சரி வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணல அப்படிங்கிறதுக்காக மஞ்சரிய பாராட்டுறாரு. சார், மஞ்சரி அப்படிங்கறதுனாலதான் இந்த பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்ணல. அதே நேரத்துல மஞ்சரி இருந்த இடத்துல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் இருந்திருந்தாங்க அப்படின்னா உங்களோட பேச்சு இப்படி இருந்திருக்காது, தாம் தூம்ல கத்திருப்பீங்க. ஒண்ணும் வேண்டாம், ரயான் பண்ண வேலைய முத்து பண்ணியிருந்தார் அப்படின்னா ரெட் கார்டு கொடுத்தே வெளியே அனுப்பியிருப்பீங்களே. ஆமாங்க, promo ல ஒண்ணு காட்டியிருந்தானுங்க. promo ல விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்ட மாதிரி காட்டியிருந்தானுங்க. என்ன ரயான், டாஸ்க் முடிஞ்சு பஸ்ஸர் எல்லாமே அடிச்சதுக்கு அப்புறமா அடிச்சு சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தினீங்களே அப்படிங்கிற மாதிரி promo ல காட்டியிருந்தானுங்க. இந்த வார்த்தையை கூட எபிசோட்ல காட்டல. இவ்வளவு கேவலமா எதுக்காக சொம்பு தூக்கணும்? ரயானும் Vijay Tv ப்ராடக்ட். உண்மையாவேங்க இப்படி ஒரு மானங்கெட்டு போய் சம்பளத்துக்காக ஒரு நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றதுக்கு இவர் வீட்டுல சும்மாவே இருந்துட்டு போயிடலாம். இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆளுகிட்டயா விசாரணை அப்படிங்கிற பேர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கிறாரு. மஞ்சரிய பாராட்டுறாரு. அதே நேரத்துல ராணுவ கண்டிக்கிறாரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வார்த்தைகள் விடக்கூடாது, வார்த்தையில கவனம் இருக்கணும், ரொம்பவே கண்ட்ரோலா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறாரு இந்த இடத்துல. எதுக்காக? அந்த இடத்துல ராணவ் வந்து ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேர்கிட்டையும் பிரச்சனை பண்ணிருப்பாரு. அவரா பிரச்சனை பண்ணல, அந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணதும் ஜாக்லின் தான். சும்மா இருந்துகிட்டு இருந்த ராணவ் கிட்ட நீ ஜெஃப்ரி எப்படி அமுக்குனா தெரியுமா, அவன் மூச்சு முட்டி சாக போனா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்துச்சு. உடனேதான் ராணவ் அந்த இடத்துல கோவம் வந்து, ஏமா நானாவது ஜெஃப்ரியை ஹோல்ட் தான் பண்ணேன், உங்க கேங்ல இருக்கிற ரயன் வந்து என் கழுத்தை பிடிச்சு நெரிச்சானே அதை பத்திலாம் நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற கேள்வி கேட்டதுக்கு திரும்ப திரும்ப ஜாக்லின் வந்து நீ பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ராணவ டார்கெட் பண்ணாங்க. அந்த இடத்துலதான் நீ பார்க்கவே இல்ல, நீ வாய மூடு அப்படிங்கிற வார்த்தையை ராணவ் சொன்னாரு. இப்பவும் நான் சொல்றேன், ராணவ் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த கோவா கேங் பண்ண கேவலமான வேலைகள் தான் பொம்மை டாஸ்க்ல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே தவிர ராணவ் மேல தவறு கிடையாது. ராணவ் ஹோல்டு மட்டும் தான் பண்ணாரு. இப்படி இந்த பிரச்சனையை அட்ரஸ் மட்டும் தான் பண்ணாரே தவிர எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காம ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த பிரேக்ல கோவா கேங் எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் வந்து நம்மளோட கோவா கேங்க்கு என்னால ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு அப்படி மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து அதெல்லாம் பரவாயில்லடா, அதெல்லாம் சரியாயிரும் அப்படி மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி நீ அவனை சாத்து சாத்துன்னு சாத்திட்டல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லல்ல, ஒருத்தன் மூஞ்சில குத்தி இருக்கான், அவன் பண்ணது சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் பாராட்டிக்கிட்டு இருக்கா. அந்த கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தவரை ஆமா நான் தான் குத்துனேன் அப்படிங்கறத இந்த இடத்துல ஒத்துக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்து பேசணுமா வேண்டாமா? அவரை பொறுத்தளவுல சாச்சனா அழுதா மட்டும்தான் எதுக்காகமா அழுத, அப்பா நான் இருக்கமா அப்படிமா பேசுவாரு. உண்மையாவே இந்த இடத்துல கோவா கேங் நடந்துகிட்ட விதம் படு கேவலமா இருந்துச்சு. அதே நேரத்துல ராணா வந்து சிவாட்ட பேசிட்டு இருக்காரு. நான் வார்த்தை விட்டது தப்பு தான், இருந்தாலும் நான் ஹோல்டு மட்டும் தான் பண்ணியிருந்தேன். ஒருத்தன் என் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறான், அதை பத்தி கேட்காம என்ன டார்கெட் பண்ணாதனாலதான் நான் அந்த இடத்துல வார்த்தைகள் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராணா வந்து பேசிட்டு இருக்காரு. எப்பா இந்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல தப்பு பண்றவன கேள்வி கேட்கவே மாட்டாரு, பாதிக்கப்பட்டவனை தான் போட்டு நொறுக்குவாரு. அதை தான் முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா காசு கொடுத்து உட்கார்ந்து வச்சிருக்கிற ஆடியன்ஸை வச்சு தற்பெருமை பேத்திக்கிட்டு இருக்காரு. ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு பெண் எழுந்து பேசுறாங்க, சார் நாங்க டிவில பாக்கும்போது நீங்க போட்டியாளர்களை பேசவே விட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நேர்ல வந்து பார்க்கும்போது நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது சார். அது மட்டும் இல்லாம சாச்சனா கூட நீங்க நடிச்சதுனால நீங்க அவங்களுக்கு ஃபேவரட்டிசம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்க அப்படிலாம் இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி பாராட்டு மழை பொழியிறாங்க. எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது கமல் சாரை பொறுத்தளவுல 7 சீசன் தொகுத்து வழங்கியிருக்காரு. 7வது சீசன்ல பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த வாரம் நான் பண்ணது தப்பு இல்ல, நான் ரெட் கார்டு கொடுக்கவே இல்ல, காரணம் எல்லாமே போட்டியாளர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னை நிரூபிக்கிறதுக்காக ஆக மொத்தத்துல 8 சீசன்ல ஒரு எபிசோட அவருக்காக பயன்படுத்தினாரு. ஆனா இவரை பொறுத்தளவுல எல்லா வீக்கெண்ட்லயுமே நான் நல்லவன், நான் உத்தமன் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காகவே ஆடியன்ஸ்க்கு சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. பாக்குறதுக்கு படுகேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா இருட்டு கடை பிரியாணியை பத்தி பேசுறாருங்க. இந்த பிரச்சனையை கண்டிப்பா அட்ரஸ் பண்ணோம் அப்படிங்கறது நம்ம எல்லாரோட கோரிக்கையா இருந்துச்சு. இந்த பிரச்சனையை இந்த இடத்துக்கு கொண்டு வர்றாரு. எப்பா இந்த மிட் நைட் பிரியாணி கேங்ல இருக்கிறது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த கேங்ல இருக்கிற 8 பேர் எழுந்து நிக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சாச்சனா, ஆனந்தி, சத்யா, தர்ஷிகா, அருண், விஷால், அன்ஷிதா, ரயான். இந்த 8 பேருமே இந்த கேங்ல நாங்க இருக்கோம், நாங்க தான் திருடி திங்குறோம், 3 தடவை நாங்க எல்லாருமே இதே மாதிரி திருட்டு வேலைகளை பண்ணி திருடி தின்னு இருக்கோம் அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த உத்தம அருண் எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நாங்க ஃபன்னா பண்ணோம், என்டர்டெயினா பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இழிச்சுக்கிட்டே பேசுறான். அப்பமாவது வாயை திறந்து பேசலாம்ல. என்னப்பா ஒரு பிரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுக்க சொன்னதுக்கு நீ அவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்புனியே, மஞ்சரிய நான்லாம் ரோஸ்ட் பண்ணனே, இவ்வளவு கேவலமான எச்ச வேலையை பார்த்திருக்கிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். ஒரு ஹோஸ்டா இருந்தா கேட்டிருப்பாரு. இவரை பொறுத்தளவுல மாமா மச்சான் மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இனிமேல் அன்ஷிதாலாம் சாப்பாடு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு அன்ஷிதாவுக்கு தகுதியே இல்ல அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும், சாப்பாடு விஷயத்துல என்ன குறை சொல்லிடாதீங்க, நான் உத்தமி, நான் அன்னை தரசா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அன்ஷிதா மூஞ்ச மறைச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்காங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல சார் நான் இத்தனோண்டு தான் சார் தின்னோம், 2 வாய் தான் சார் தின்னோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. உண்மையாவே கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாத 8 பேர் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு பச்சையா மாட்டிக்கிட்டோம் சிரிச்சுக்கிட்டே நிக்கிறத பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. இந்த இடத்துல எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா ஹோஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க என்னதான் திருட்டு வேலைகள் பண்ணியிருந்தாலும் பாக்குறதுக்கு ஜாலியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி ஹோஸ்டோட தரம் என்ன அப்படிங்கிறது இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, எழுந்து நிக்கிற 8 பேர்ல ஆனந்தி, சாச்சனா இந்த 2 பேரை தவிர மீதி 6 பேருமே Vijay Tv ப்ராடக்ட் தான். இந்த இடத்துல முத்துக்குமரன் இருந்திருந்தா என்ன முத்துக்குமரா வாய்கிளிய அறம் எல்லாம் பேசுறியே, இதுதான் உன்னோட அறமா அப்படிங்கிற மாதிரி கிழிச்சு நாட்டியிருப்பாரு. போங்க சார் போங்க, உங்களை பத்தி இதுக்கு மேல எப்படி கழுவி ஊத்துறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுக்கு மேல பச்சை பச்சையா தான் பேசணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு நபர்களா காப்பாத்திடுறாரு. கடைசியா டேஞ்சர் சோன்ல இருக்கிற 4 பேரும் ஒன்னா உட்கார சொல்றாரு. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனந்தி, சிவா, சாச்சனா, ரஞ்சித் இந்த 4 பேருமே ஒன்னா உட்கார்றாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையுமே யாரு போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாமே கேட்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான Eviction ப்ராசஸ் என்ன அப்படிங்கறத Bigg Boss சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. Bigg Boss பொறுத்தளவுல எப்பா நடந்து முடிஞ்ச பொம்மை டாஸ்க்ல இருந்த மாதிரியே ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு பால் பிட் இருக்குது. அந்த பால் பிட்டுக்குள்ள யாரோட பொம்மை இல்லையோ அவங்க தான் Eviction ஆக போறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாரு. இவங்க 4 பேருமே ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போய் பால் பிட்ல அவங்களோட பொம்மைகள் இருக்குதா அப்படிங்கறத தேடுறாங்க. அதுல சிவாவோட பொம்மை மட்டும் கிடையாது. அந்த வகையில இந்த வாரம் சிவா நீங்க தான் வெளியே போறீங்க அப்படிங்கறத Bigg Boss சொல்லிடுறாரு. சிவாவுமே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி அவரோட கதையை சொல்றாரு. கதைன்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க, என்னோட பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்றாரு. சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கூட மேடையில போய் நிக்கிறாரு. அங்க அவருக்கான பயண வீடியோ போட்டு காட்டப்படுது. அந்த பயண வீடியோல வேற என்ன இருக்க போகுது? அவர் புறம் பேசினது, பொய் சொன்னது, மஞ்சரி கிட்ட கேவலமா சண்டை போட்டது, இது எல்லாத்தையும் போட்டு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவரை பொறுத்தளவுல நானும் போட்டியாளர்கிட்ட பேசிட்டு கிளம்புறேன் சார் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. பேசுறதுன்னா வேற என்ன, தீபக் அண்ணே உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க நல்லவர் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல ரஞ்சித் தங்கமானவரான். இன்னொரு சைடு அருண் பிரசாத் தான் உயிர் தோழனா. யோ என்ன ஐயா, அவன் பெரிய துரோகி, நீ அவனை நம்பி பொம்பன் டாஸ்க்ல விளையாட விட்ட, உன் நம்பிக்கை அவன் காப்பாத்தினானா, பச்சை துரோகம் பண்ணான், என்னமோ அவனை தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இந்த நாடகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவா கிளம்பிடுறாரு. சிவா போனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சாச்சனா கூட பல பிரச்சனைகள் பண்ணது, நம்மளை இரிட்டேட் பண்ணது இல்லைன்னா சொல்ல, ஆனா இப்படி பின்னாடி உட்கார்ந்து புரணி பேசல. அந்த வகையில சிவாவோட வெளியேற்றம் எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா பெஸ்ட் பெர்ஃபார்மரா ஜெஃப்ரி சாச்சனா நீங்க ரெண்டு பேரும் தான் தேர்வாயிருக்கீங்க. உங்க ரெண்டு பேர்ல இருந்து யாரு கேப்டனா வந்தாலும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். உங்களோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பாக்குறதுக்கு நான் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. போதியா சாமி, முதல்ல கிளம்பி தொலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா சவுண்டு ரயான் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல ரயான் வந்து இந்த வாரம் சிவா தான் வெளியே போவார் அப்படின்னு நீ நினைச்சியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்பா யாரு வெளியே போவாங்க அப்படிங்கறதெல்லாம் என்னால கணிக்கவே முடியலப்பா அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. ரயான் வந்து நீ என்னத்தை தான் கணிச்சு கிழிச்ச அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை கொஞ்சம் ரோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் தீபக் இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எதுக்காக சிவா என்ன எதிரியா பார்த்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, என்ன பொறுத்தளவுல ஒரு கலைஞனுக்கு இந்த மேடை ரொம்பவே முக்கியமானது, அதுக்காக தான் அவருக்கு நான் Nomination ஃப்ரீ பாஸ் எல்லாம் கொடுத்தேன், அவருக்கு என் மேல என்ன வன்மம் அப்படிங்கிறதே புரியல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் புலம்பிட்டு இருக்காரு. தீபக்கை பொறுத்தளவுல நம்ம என்னதான் இருக்கணும்னு நினைச்சாலும் மக்கள் யாரு வெளியே போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வெளியே போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கேப்டன்சி டாஸ்க்ல சாச்சனாவுக்கு விட்டு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நீ அப்படிலாம் விட்டு கொடுக்காதப்பா, இது உனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பு, உன்னோட கேப்டன்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு நானும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியோட மண்டையை கழுவுறாங்க. மண்டையை கழுவுலங்க, சௌந்தர்யா பண்ணதுலயே ஒரு நல்ல விஷயம் அதுதான். நேத்தே நான் சொல்லியிருந்தேன் ஜெஃப்ரி விட்டு கொடுத்தா நல்லா இருக்காது, விட்டு கொடுக்கறதுக்காக கேம் ஆட வரல அப்படிங்கறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வகையில இந்த இடத்துல சௌந்தர்யா அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஜெஃப்ரி நான் தான் இந்த வாரம் கேப்டன் ஆக போறேன், நீ சொல்லிட்டல்ல நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. எப்பா நீ தான் கேப்டன் ஆகணும், உன்னோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பாக்குறதுக்கு நாங்களும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம். உன்னோட கேப்டன்சில உன்னோட கோவா கேங் என்ன பண்ண போறாங்க, நீ யாருக்கு என்ன பதவி கொடுக்க போற, அதனால என்ன பிரச்சனைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கறத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால வீணா போன விஷாலும் தற்குறி தர்ஷிகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசலங்க, கிரிஞ்சு கண்டென்ட், காதல் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நீ கொடுக்க வேண்டிய ஒரு பாக்கி எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றான். தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷாலை கட்டி பிடிக்கிறான். இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பேச வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருந்துச்சு. பேசுறதுக்கு தொடங்கினாரு, ஹோஸ்டா பேசல, மாமன் மச்சான் மாதிரி சூப்பர் மச்சான் உட்காரு மச்சான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு. இதுக்கு எதுக்கு ஹோஸ்ட் பண்றதுக்கு வர்றாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.